நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் ஸ்ரீ VAIKUNTH சேனல்.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான பார்வைக்குள்ள போக போறோம். முருகப்பெருமானோட இரண்டு திருமணங்கள், வள்ளி அப்புறம் தெய்வானை. இது வந்து வெறும் புராண கதை மட்டும் இல்ல. இதுக்குள்ள தமிழ் கலாச்சாரம், பக்தி, தத்துவம்னு நிறைய அடுக்குகள் இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற தகவல்களை வச்சு இந்த திருமணங்களுக்கு பின்னால இருக்கிற அந்த ஞானசக்தி, கிரியாசக்தி, இச்சாசக்தி இதோட முக்கியத்துவத்தை கொஞ்சம் அலசலாமா?
ஆமாங்க, கண்டிப்பா. இங்க நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது அந்த மூணு சக்திகள் தான். முருகன் வந்து ஞான சக்தி, அதாவது மெய்யறிவோட வடிவம். தெய்வானை அது கிரியாசக்தி, செயல், கடமை, ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட ஆற்றல்னு சொல்லலாம். அப்புறம் வள்ளி அது இச்சா சக்தி. இது வந்து ரொம்ப தீவிரமான விருப்பம், அன்பு, உள்ளுணர்வு சார்ந்த ஒரு சக்தி. இந்த மூணு எப்படி இணையுதுங்கிறது தான் இந்த கதைகளோட சாரம்.
சரி, முதல்ல தெய்வானை திருமணம் பத்தி பேசலாம். இது வந்து சூரசம்ஹாரத்துக்கு அப்புறம் தேவேந்திரனோட மகளை முருகன் கல்யாணம் பண்ணிக்கிட்டது. பாக்கறதுக்கு இது ஒரு ஏற்பாடு செஞ்ச கல்யாணம் மாதிரி, ஒரு கடமை மாதிரி தெரியுது இல்லையா?
ம் அது ஒரு முக்கியமான பார்வை தான். இது வந்து கிரியாசக்தியை பிரதிபலிக்குது. அதாவது எப்படின்னா கடமை, ஒழுக்கம், அப்புறம் நியதிக்கு உட்பட்ட செயல்கள். இது மூலமா ஞானத்தை அடையிற பாதை. திருப்பரங்குன்றத்துல பிரம்மனே முன்னாடி நின்னு நடத்தின ஒரு வைதிக திருமணம் இது. அதனால இத வெறும் கடமைன்னு மட்டும் சுருக்கிட முடியாது பாருங்க. உலகியல் கடமைகளை சரியா செய்யறதும் ஞானத்துக்கான ஒரு படிதான்னு இது காட்டுது. ஒரு ஒழுங்கான தர்ம வழியான ஒரு அணுகுமுறை இது.
ஓ, அப்போ கிரியாசக்திங்கிறது வெறும் இயந்திரத்தனமா செய்யற செயல் இல்ல, அதுவும் ஞானத்தை நோக்கிய ஒரு பாதைன்னு சொல்றீங்க. சரி, இப்ப எக்தம் மாறுபட்ட ஒரு தளத்துக்கு போவோம். எல்லாருக்கும் பிடிச்ச வள்ளி திருமணம். இது எப்படி இவ்ளோ முக்கியத்துவம் பெறுது?
ஆஹா, இது வந்து இச்சா சக்தியோட உச்சம். ரொம்ப தீவிரமான விருப்பம், உள்ளன்பு, பக்தியோட சக்தி இது. குறவர் குல பொண்ணு வள்ளி தினைப்புனம் காக்கும்போது ஞானத்தோட வடிவமான முருகனே வராரு. வேடனா, கிழவனா, இப்படி பல வேஷத்துல வந்து அவளோட அன்பை வாங்குறதுக்காக திருவிளையாடல் பண்றாரு. இது நம்ம தமிழ் மரபுக்கு ரொம்பவே நெருக்கமான ஒரு கதை.
இதுல சுவாரஸ்யமே என்னன்னா, ஞானமே பக்திய தேடி வருது. தடையில நீக்க அண்ணன் விநாயகரோட உதவிய தேடுறது கூட ஆச்சரியமா இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் அந்த இச்சா சக்தியோட வலிமை. பக்தியோட அந்த தீவிரமான தூய்மையான விருப்பத்துக்காக இச்சா ஞானமே முருகன் தன்னை இறக்கிக்கிட்டு வருது. வந்து தடைகளை, உறவினர் எதிர்ப்பு, இல்லனா நம்ம தீய வினைகள்னு கூட சொல்லலாம், நீக்கி ஆட்கொள்ளுது. தீவிர பக்தியால இறைவனையே நம்ம பக்கம் ஈர்க்க முடியுங்கிறதுக்கான குறியீடு இது. வள்ளி சும்மா இல்ல, ரொம்ப கடுமையா தவம் இருந்தவங்க. ஒரு தபஸ்வினி அவங்க. அவங்க விருப்பத்தோட தீவிரம் அப்படி.
அப்போ ஞான சக்தி முருகன், கிரியா சக்தி தெய்வானை, இச்சா சக்தி, வள்ளி, இந்த மூணும் எப்படி ஒன்னா சேருது? இதோட தத்துவ பின்னணி என்னவா இருக்கும்?
இதுக்கு யோக தத்துவத்துல ஒரு அழகான ஒப்பீடு இருக்கு பாருங்க. நம்ம உடம்புல இடநாடி, பிங்கள நாடின்னு ரெண்டு ஓட்டம் இருக்கு. இடநாடிங்கிறது சந்திரன், பெண்மை, உள்ளுணர்வு மாதிரி, அது இச்சாசக்தி வள்ளி. பிங்கள நாடி வந்து சூரியன், ஆண்மை, செயல்பாடு, அது கிரியாசக்தி தெய்வானை. யோகத்தோட குறிக்கோள் என்னன்னா, இந்த ரெண்டையும் சமநிலைப்படுத்தி நடுவுல இருக்கிற சுஷும்னா நாடி, அதாவது ஞானம், முருகன் வழியா ஆற்றலை மேல ஏத்துறது தான். அதே மாதிரி நம்மளோட தீவிரமான விருப்பங்களும் இச்சா, நம்ம அன்றாட கடமைகளும் கிரியா, இது ரெண்டும் ஞானத்தால முருகன் வழிநடத்தப்பட்டு சமநிலைப்படும் போதுதான் வாழ்க்கையில பூரணத்துவம் கிடைக்கும்.
இது ரொம்ப ஆழமான கருத்துங்க. அப்போ துறவரம் போனாதான் ஞானம் கிடைக்கும்னு இல்ல, இல்லறத்துல இருந்தே இது எல்லாம் சமநிலைப்படுத்த முடியும்னு இந்த தத்துவம் சொல்லுதா?
நிச்சயமா. அதுதான் முருகனோட மனக்கோலம் நமக்கு சொல்ற முக்கியமான செய்தி. ஞானத்தோட வெளிச்சத்துல உங்களோட விருப்பங்களையும் வள்ளி, கடமைகளையும் தெய்வானை சமமா பாவித்து அதை சமநிலைப்படுத்தி வாழ்றதுதான் முழுமையான வாழ்க்கை. ஒன்ன விட்டுட்டு இன்னொன்னு பிடிக்கிறது இல்ல. முருகனோட அருளை முழுசா பெறணும்னா இந்த ரெண்டு தேவியரோட துணையும், அதாவது கிரியாசக்தியும் இச்சாசக்தியும் ரெண்டுமே அவசியம்.
ஆக முருகனோட இந்த ரெண்டு திருமணங்களும் வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டி மாதிரி இருக்குது. நம்ம செயல்களையும் ஆசைகளையும் அறிவோட துணையோட எப்படி ஒருங்கிணைக்கிறதுங்கிறதுக்கான ஒரு பாடம் இது.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. தீவிரமான விருப்பம் இச்சா, அதே சமயம் ஒழுங்கான செயல் கிரியா, இது ரெண்டும் ஞானத்தால வழிநடத்தப்படும் போது அதுவே ஒரு மிக உயர்ந்த நிலை. இல்லற வாழ்க்கையிலிருந்தே இந்த சமநிலையை அடைய முடியுங்கிறது தான் முருகன் வழிபாடு நமக்கு காட்டுற ஒரு முக்கியமான நெறி.
அருமை. இப்போ நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. இன்றைய உங்க வாழ்க்கையில உங்க மனசோட விருப்பங்கள் இச்சாசக்தி, அப்புறம் நீங்க செய்யற கடமைகள் கிரியாசக்தி, இது எந்த அளவுக்கு உங்க அறிவால, உங்க ஞானத்தால, ஞான சக்தி வழி நடத்தப்படுது? இந்த மூணோட சமநிலைய உங்களால எப்படி இன்னும் மேம்படுத்த முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.